ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்ன Vika ஃபேன்ஸ் எல்லோரும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறீங்களா? ஏன்னா விஜய் கையில் விகான்னு சொல்லிட்டு மெகந்தி வச்சிருக்காரு. தெலுங்கு சீரியல் ஷூட்டிங் அப்போ அவர் கையை திருப்பும்போது விகான்னு சொல்லிட்டு மெகந்தி இருக்குது. இதை பார்க்கும்போது எல்லோருக்குமே சந்தோஷம்தான். நம்ம தெலுங்கு சீரியல்லேயும் Mahanathi ரொம்ப ஃபேமஸாக இருக்குது. ஒரு வேளை கன்னடத்தில் கொண்டுன்னு போயிட்டாங்க, தெலுங்குலேயும் கொண்டுக்குன்னு போக போகிறாங்களா என்னன்னு தெரியல. என்ன இருந்தாலும் நம்ம விகான்னு சொல்லிட்டு கையில் பார்க்கும்போது Vika ஃபேன்ஸுக்கெலாம் ரொம்ப கொண்டாட்டம் தான். இன்றைக்கி எபிசோடு எடுத்துக்கணுமா, பாட்டி வந்து காவேரி வீட்டில் வந்து காவேரி டைவர்ஸ் பேப்பரில் சைன் போட சொல்கிறாங்க. சைன் போட போகிறா, ஆனால் கங்கா வந்து தடுக்கிறா, போடாதடின்னு சொல்லிட்டு. சாரதாம்மாவும் கோவிலில் வந்து காவேரி விஜயம் வச்சு பார்த்துருக்காங்க. மாமி சொல்கிறாங்க, உன் பொண்ணோட வாழ்க்கையை நீ தான் கெடுக்கிற, புருஷன் பொண்டாட்டி வந்து மறைஞ்சி மறைஞ்சி பேசுகிற அளவுக்கு கொண்டாந்துட்டேன்னு சொல்லிட்டு இதை வச்சு சாரதாம்மா ஒரு அளவுக்கு மனசு மாறி இங்கே பாட்டியாண்ட டைவர்ஸ் பேப்பரில் போட முடியாது, உன் பேரனை போய் அனுப்புன்னு சொன்னால் ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா பாட்டியும் வந்து ரொம்ப கோவத்தில் போய் அங்கே விஜய் கிட்டே பேசுவாங்கல்ல, போய் டைவர்ஸ் வாங்குடா, டைவர்ஸ் பேப்பரில் போய் சைன் வாங்குடா, அவ்வளோ டைவர்ஸ் பண்ணுடான்னு சொல்லிட்டு. அப்போ வந்து நம்ம விஜயும் இந்த கன்சீவ் ட்ரேக்கை கொண்டு வந்தால் நல்லாயிருக்கும். ஏதோ ஒரு காரணத்துக்காக தான் டைவர்ஸ் வரைக்கும் கொண்டாந்துருக்காங்க. எல்லாத்தையும் கடந்துட்டோம், இதையும் கடப்போம். Bye bye.